Om Sri Sairam. நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் அருளுரை. நாம் பிரம்மாண்டமான அதிருத்ர மகா யஜ்ஞம் கண்டு பங்கேற்கும் போது பகவானிடம் இருந்து நாம் என்ன தேட வேண்டும்? பகவான் தானே இன்று நமக்கு நினைவூட்டுகிறார். உங்களில் பெரும்பாலோர் என்னிடமிருந்து டீசல் மற்றும் குப்பை, சிறிய சிறிய சிகிச்சைகள் மற்றும் பதவி உயர்வுகள், மகிழ்ச்சிகள் மற்றும் ஆறுதல்களை பெற வந்து இருக்கிறீர்கள். நான் கொடுக்க வந்ததை, விடுதலையை என்னிடம் இருந்து பெற உங்களில் மிக சிலரே விரும்புகிறார்கள். இந்த சிலரில் கூட ஆன்மீக பயிற்சியின் பாதையில் ஒட்டிக்கொண்டு வெற்றி பெறுவார்கள். ஒரு சிலரே பலர் புனித தன்மையை நீண்ட அங்கி, தாடி, ஜபமாலை மற்றும் வெட்டி முடி ஆகியவற்றின் வெளிப்புற அடையாளங்களால் ஈர்க்கப்படுகிறார்கள். அவர்கள் இந்த நிலத்தில் நடமாடும் பலரை கண்காணித்து அவர்களை பின்தொடர்ந்து செல்கிறார்கள். இறைவனின் வெளிப்பாட்டை தெளிவாக வரையறுப்பது மிகவும் கடினம். எனவே நான் என்னை அறிவிக்கிறேன். அவதாரத்தை மற்றவர்களிடம் இருந்து வேறுபடுத்தும் எனது பணி, பண்புகள் மற்றும் குணங்களை நானே விவரிக்கிறேன். ஆறுதலுக்காகவோ அல்லது செல்வத்திற்காகவோ பசிக்காதீர்கள். பேரின்பத்துக்காக பசிக்காதீர்கள். நீங்கள் நம்பிக்கையுடன் இருந்து ராம நாமத்தை உங்கள் நிலையான துணையாக வைத்திருங்கள். நீங்கள் எப்போதும் சொர்க்கத்தில் வைகுண்டம் அல்லது கைலாயம் இருப்பீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், இவை கடினமான பயணத்தால் அடையக்கூடிய தொலைதூர பகுதிகள் அல்ல.
அவை உங்கள் சொந்த இதயத்தில் இருக்கும் அமைதியின் ஊற்றுக்கள். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.